இன்னும் நிறைய ஒரு ஃப்ரீடம் இருக்கு, எக்ஸ்போஷர் இருக்கு, அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியறதுக்கு. அதனால அந்த அஹிம்சைங்கிறதெல்லாம் வந்து அவங்க ஹிம்சைங்கிறதெல்லாம் பெண்களுக்கு நிறைய குறைஞ்சிட்டு வருது. அதனால இன்னும் கூட அவங்க அந்த பழைய இதையே சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னா அவங்க they are only seeking excuses.
Okay.
நீ எஸ்கேபிஸ்டா இருந்தேன்னா நெருப்புக்கோழி தன்மை தான். நெருப்புக்கோழி என்ன பண்ணுவான், பாலைவனத்துல வந்து மணல் காத்து புயல் வரும்போது தலையை உள்ள விட்டு விடுவான். அது முடிஞ்ச அப்புறம் தலையை தூக்கிட்டு மணலா காத்தா ஒண்ணுமே இல்லையேங்குமா. இது யாரை ஏமாத்துற வேலை?
சரி.
நீங்க உங்களே ஏமாத்திக்கிறீங்க.
ம்.
ஸோ அது நான் சொல்றதெல்லாம் பொது, ஆண் ஆண் பொண் ரெண்டு பேருக்குமே நான் சேர்த்து சொல்வேன்.
ம்.
Please accept reality.
Okay.
இந்த அது எவ்வளோ வலிச்சாலும் கூட you learn to accept reality.
உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆகப்பெரிய பலம் அப்படிங்கிறத வந்து அந்த அனுபவங்களை நேரடியாக பெறுவது. இப்ப நீங்க ஒரு குடும்ப கதை எழுதுறீங்க. இந்த குடும்ப கதை எழுதுறதுக்கு களப்பணி தெரியணும் இல்லையா? மனிதர்களுடைய இயல்பு தெரியணும். ஆனால் இது வந்து நீங்க ஒரு புனைவு எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு கூட நீங்க போய் களப்பணி வந்து அவசியம்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, இப்போ ஒரு குடிகாரனை பத்தி எழுதுனது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் புனைவு தானே. போதை மருந்தை பத்தி எழுதினது என்னை பொறுத்த வரைக்கும் புனைவு தானே. நான் போதை மருந்து சாப்பிட்றதில்ல, நான் குடிக்கிறது இல்லை. ஆனால் அதுவாக என்னை அவர்களாக என்னை மாற்றிக்கொள்வது, கூடு விட்டு கூடு பாய்வது, எம்பத்தி.
ம்.
நம்ம அவங்களுடைய பரவசங்கள் வேதனைகளை உணர்ந்து விட்டோம் என்றால் பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, தலைவலியும் திருகுவலியும் அவங்க அவங்களுக்கு வரணும், அப்பதான் தெரியும்பாங்க. ஏன்?
ம்.
Then only you know the intensity.
ஒரு கள்ளச்சாராயம் காய்ச்சுற இடம், ஒரு வந்து அந்த ட்ரக் டென், அதுக்கெல்லாம் வந்து அப்படி போறீங்களே.
போனேனே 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 போனேனே. ஏன்னா அங்க போனேன்னா அந்த கள்ளச்சாராய காய்ச்சுற இடத்த பத்தி நான் எப்படி எழுத முடியும்? ஆத்தென்டிக்கா படிக்கிறவங்களுக்கு தத்ரூபமா இருந்ததுங்க. வெளிநாட்டு பயணங்கள் எல்லாம் எல்லாரும் கையை பிடிச்சி எங்களை ஒரு ஒரு இடமா நீங்க அழைச்சிட்டு போனாப்புல இருக்குன்னு சொல்றாங்களே, அதுல அந்த நிஜத்தன்மை இருக்க வேண்டாமா? அது அந்த யதார்த்தம் இருக்கணும். இருந்ததுன்னா நீங்க போய்
அது இன்றைக்கு வரக்கூடிய எழுத்தாளர்களுக்கு அது அவசியம்னு நினைக்கிறீங்களா?
என்றைக்குமே எழுதக்கூடாது. என்ன இன்றைக்கே அன்றைக்கு என்றைக்குமே ஒரு எழுத்தாளருங்கிறவங்க இது பகிர்ந்து கொள்ளுதல்.
ம்.
நான் சொன்ன மாதிரி it's process of sharing. ஏன் எழுதுறோம்?
ம்.
வீட்டில் வச்சுக்க வேண்டியதானே, ஏன் பப்ளிஷ் பண்றோம்?
ம்.
10 பேர் படிக்கணும்னு தானே பண்றோம்.
கண்டிப்பா.
ஏன் எழுத்த யாரும் விமர்சிக்க கூடாதுன்னா அப்போ வீட்டில் வச்சுக்கோங்க, don't publish.
ம்.
விமர்சனமே வரக்கூடாதுன்னா தப்பு. நீ எப்ப பப்ளிக் டொமைன்ல அதை கொண்டுட்டோமோ அவங்க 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 விருப்பத்தை நல்லது கெட்டதை சொல்லுவாங்க.
ம்.
அதை எதிர்நோக்கிற சக்தி நமக்கு இருக்கணும்.
இந்த மென்டல்